இரவில் எனக்கு சரியாக தூக்கமே வரமாட்டேங்குது. நல்ல தூக்கம் வரணும்னா நம்ம 3 காரியங்களை செய்யணும். அன்றைய தினத்தில் நம்ம படுற கோபங்கள், போடுற சண்டையை நம்ம தூங்க போகிறதுக்கு முன்னாடி மறந்துடணும். நம்ம யார் கூட சண்டை போட்டோமோ அவங்கள மன்னிச்சிடணும். ரெண்டாவது, நம்ம தேவைக்கு அதிகமாக நம்ம சொத்து சேர்க்கக்கூடாது, செல்வத்தை சேர்க்கக்கூடாது. செல்வம் அதிகமாகும்போது நம்முடைய நாட்டமெல்லாம் அந்த செல்வத்து மேலே போகும். அதனால நமக்கு சரியாக தூக்கம் வராது. இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கும்போது நமக்கு நிம்மதியாக தூக்கம் வரும். மூணாவது, நம்ம நாளைய தினத்தை குறித்து கவலைப்படக்கூடாது. நாளைய தினம் என்ன நடக்கும் அப்படின்றது நமக்கு உறுதியாக தெரியாது. அதனால் அதை பற்றி கவலைப்படுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நாளைய தினம் நடக்க வேண்டியது நடக்கட்டும் அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டா எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நிம்மதியாக தூங்கலாம்.